கரம் ஒன்று சேதமாகாதபடிக்கு, உனக்கு கொடுக்கப்பட்ட கிருபைகள் சேதமாகாதபடிக்கு, உனக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகம் சேதமாகாதபடிக்கு, உனக்கு கொடுக்கப்பட்ட வரங்கள் சேதமாகாதபடிக்கு, உனக்கு கொடுக்கப்பட்ட ஆமே கனிகள் சேதமாகாதபடிக்கு 100% அப்பாவுக்காக தீபா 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 கபா தபா கரங்களை தட்டி இயேசுவின் நாமத்தினாலே ஓ ரபா கரம் அவர் கொடுத்ததை உண்மையை உத்தமத்தோடு நான் நிறைவேற்றுவதற்கு எனக்கு கிருபை கொடுங்கப்பா, கிருபை கொடுங்கப்பா. ஒன்றும் சேதமாகாதபடிக்கு, ஒன்று சேதமாகாதபடிக்கு, மாயை பின்பற்றி தங்களுக்கு வருகிற கிருபைகளை போக்கடிக்காதபடிக்கு 100% உமக்காக இந்த கடைசி எழுப்புதல் காலத்திலே, இந்த கடைசி நாட்களே என்னை, என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என் குடும்பத்தை பயன்படுத்தும். கபா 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 கரங்களை தட்டி வரங்களை பெற்றுக் கொள்ளுங்கள், கிருபைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். ஒருவேளை இழந்து போயிருக்கலாம். ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரை, ஒரு காலத்துல நிறைய பேர், ஒரு காலத்துல நல்ல ஜெபம் பண்ண பிரதர், ஒரு காலத்துல ஊழியம் செஞ்ச பிரதர், ஒரு காலத்துல அப்படி இருந்தேன். வேண்டாம், அந்த காலத்தை விட்டு விடுங்கள். இந்த காலத்தில் நான் அதை விட 100 மடங்கு பிரகாசிக்க விரும்புகிறேன். ஹல்லேலூயா. சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு கிருபைகளை கொடுங்கப்பா, வரங்களை கொடுங்க, எல்லாம் கைவிட்டு இந்த 2025ல நானும் என் குடும்பமும் ஆமென் என் பிள்ளைகளும் கர்த்தருக்காக பயன்படும்படியாய் அப்பாவுக்கு பிரியமாய் வாழ்ந்து எங்களுடைய 3 கூடைகளிலும் நிரப்பப்பட்ட அனுபவம், ஆவியிலும் ஆத்மாவிலும் சரீரத்திலும் விசுவாசம், ஆமென், நம்பிக்கை, ஜெப வாழ்க்கை, பரிசுத்தம், நீதி, ஓ தேவ தயவு எல்லாம் எங்க பாத்திரத்தை நிரம்பி வழியட்டும். தாவீது சொல்கிற போல என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, எங்கள் கூடைகள் நிரம்பி வழியட்டும். கர்த்தருக்காக வல்லமையாய் பயன்படுத்துகிற கூடைகளாக, ஓ வெள்ளை அடிக்கப்பட்ட கூடைகளை, ஆமே, வெள்ளை மாத்திரமல்ல, உள்ள எங்களுக்குள்ள ஆண்டவர் தேவனுடைய நிறைவை பெற்று உமக்காக நான் பயன்பட உதவி செய்யும் ஆண்டவரே. ஒப்பு கொடுப்போமா? வெறும் கூடையா போய் நிக்காத. வேதம் சொல்லு, அவன் அவன் செய்த சரீரத்தில் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படி நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயஸ்தானத்துக்கு முன்பாக வெறும் கூடையா நிக்க கூடாது. அப்ப ஆண்டவர் அங்க கொடுக்கிற என்ன தெரியுமா? வெகுமதிகள். அவன் ரிவார்டை கொடுக்கிற இடத்துல பரிசுத்தவான்களுக்கு மத்தியில உன்னை கனப்படுத்த போற. ஆமென். உன்னை யாருன்னு தெரியும்னு சொல்லக்கூடாது. அங்கேயும் நிறைய பேரை பார்த்து நீ யாருன்னு தெரியாதப்பான்னு சொல்லக்கூடாது. ஆமென். ஆண்டவர் சொல்லணும், என் மகன் என் மகள் எத்தனையோ பாடுகள் மத்தியிலே என்னை பின்பற்றி எனக்காக ஊழியம் செய்து எனக்காக ஆத்துமக்களை ஆதாயப்படுத்தி, ஆமென், எனக்காக நீதியை நடப்பித்தால் என்று சொல்லி ஒவ்வொருவரை குறித்தும் பரலோக தேவன் சாட்சி கொடுக்கணும். சொல்லுங்க, ஆண்டவரே இந்த சாட்சி தான் எங்களுக்கு வேணும் அப்பா. நாங்கள் பயன்படணும் ஆண்டவரே, நாங்கள் பயன்பட வேண்டும் ஆண்டவரே, நாங்கள் பயன்பட வேண்டும். ஒரு கழுதை மேசியாவை சுமக்கிறதுக்கு, லிசன் கவனி, ஒரு கழுதை குட்டி மேசியாவை சுமக்கிறதுக்கு யாரையும் ஏற விடல, யாரும் ஏற விடலாம. ஏன்னா நான் ஏசப்பா சுமக்கும், அவரை முதல் முதல் அவர் தான் நான் சுமப்பேன்னு சொல்லி, ஆமென், தன்னை காத்து கொண்டு வாழ்ந்த அந்த கழுதையை தேவன் பயன்படுத்தினார் தெரியுமா? வேத பண்டிதர் சொன்னாங்க, ஏறக்குறைய 8 லட்சம் பேர் அந்த பவனியில புறப்பட்டு போனார்களா. ஆமென். பரிசேயர் சொல்றாங்க, உலகமே அவனுக்கு பின்னதாக சென்றது. அப்படி அந்த கழுதைக்கு எவ்வளவு பாருங்க ஒப்பு கொடுத்த அந்த கழுதையை கர்த்தர் பயன்படுத்தினார். ஆமென். இல்ல கையை உயர்த்தி சொல்லுவாங்க, 2025 ஆண்டவர் நானும் என் குடும்பமும் ஊழியக்காரங்க எல்லாருமே நம்ம எல்லாரும் சொல்லுவோம், ஆண்டவர் 100% உமக்கு நாங்க பயன்படணும்ப்பா. 50% அல்ல, 75% அல்ல, 100க்கு 100 உம்முடைய சித்தத்தை நாங்க நிறைவேற்றும். எல்லாம் சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்க. பரமண்டலத்துல உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல பூலோகத்துல உம்முடைய சித்தத்தை நாங்க செய்யணும். ஏதோ ஆசீர்வதிக்கப்படணும், ஏதோ வரோம் அப்படி இல்லை, அதெல்லாம் வரும், அதெல்லாம் வரும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியும் தேடுங்கள், பின்பு இவைகளெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். எல்லாம் சொல்லுங்க, ஆண்டவரே நானும் என் வீட்டாரும் கர்த்தரை சேவிக்கிறது மாத்திரமல்ல, உம்முடைய திருசித்தத்தை 100க்கு 100% நாங்க நிறைவேற்றி என் அப்பாவை சந்தோஷப்படுத்துகிற வீடாக. ஆமென். நீங்கள் ரோமர் 16ஆம் அதிகாரத்துல 29 கிரீடங்கள், எத்தனை கிரீடம்? 29 கிரீடங்களை குறித்து பவுல் வாழ்த்துதல் சொல்லுவார். ஒவ்வொருவரும் அவங்க ஆண்டவருக்காக செயல்பட்டது நற்கிரிகளை குறித்து 29 கிரீடங்கள். ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. இந்த நிருபத்தை தான் முதல்ல வாசிக்கிறோம். பெபியால் ரோம தேசத்துக்கு இந்த நிருபத்தை கொண்டு போய் அவதான் பத்திரமா சேர்க்கிறா. அல்லேலூயா. இவளை குறித்து சொல்லும்போது அவ எனக்கு மாத்திரமல்ல அநேகருக்கு ஆதரவாய் இருந்தாள். ஆமென். 29 கிரீடங்களாக அவங்க செயல்பட்டு கடைசி பவுல் சாட்சி கொடுக்கிறத பார்க்கிறோம். இன்னைக்கு நாம எல்லாரும் சபைக்கு, தேசங்களுக்கு, அப்பாவுக்கு கிரீடங்களாக பயன்படுத்துவதற்கு ஒப்பு கொடுப்போமா? இந்த 25வது ஆண்டு நான் பயன்படும் பொழுது என் தேவை சந்திக்கப்படும். என் பயன்படும் பொழுது என் தேவைகள் சந்திக்க வேண்டும். வீடு கொடுக்கணும், வீடு தேவை, கார்னா கார் வரும், எல்லாம் வரும். அவருக்காக நம்ம எடுப்போம், அவர் ராஜ்யத்தை கட்டுவோம். பின்பு எல்லாவற்றையும் உனக்கு கொடுத்து இந்த பூமியில நீ வாழ்வதற்குரிய வாழ்வாதாரங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுப்பார். ஆமென். அப்படியே செய்யப்படுறதுக்கு கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்கள் அன்பு சகோதரருக்காக, அவருடைய குடும்பத்துக்காக, அவருடைய ஊழியங்களுக்காக நான் விசுவாசமா இருக்கிறேன். இயேசுவின் நாமத்தை நம்முடைய ஊழியக்காரன் ஜெபிக்கிறேன்ப்பா. அடுத்த வருஷத்துல பாருங்க, இன்னைக்கு சண்டே ஆராதனை போலதான் இருக்குது. சண்டே லாஸ்ட்ல வந்து இவ்வளவு ஜனம் வரும், அது போலதான் இருக்கு. ஆமென் சொல்லுவோமா?